அனுராதபுரத்தில் கடந்த வாரம் தாயாரால் மல்வத்து ஓயாவில் தள்ளிவிடப்பட்டு கொலை செய்யப்பட்ட 2 பிள்ளைகளின் சடலங்களையும் அவர்களது தாத்தா மற்றும் பாட்டியிடம் ஒப்படைக்குமாறு அனுராதபுரம் பிரதான நீதவான் உத்தரவிட்டுள்ளார். 40 வயதுடைய தாய் ஒருவர் தனது 4 வயதுடைய மகள் மற்றும் 8 வயதுடைய மகனை மல்வத்து ஓயாவில் தள்ளிவிட்ட நிலையில் தாயார் போலீசாரால் கைது செய்யப்பட்டதோடு பிள்ளைகளின் சடலங்கள் சிறிது நாட்களின் பின்னர் கரை ஒதுங்கின. உயிரிழந்த பிள்ளைகளின் தாத்தா மற்றும் பாட்டியினால் சடலங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் பிள்ளைகளின் இறுதிச் சடங்குகளை செய்ய தாத்தா மற்றும் பாட்டி தயாராக இருப்பதாக அனுராதபுரம் போலீஸ் தலைமையகத்தின் பொறுப்பதிகாரி நீதிமன்றில் தெரிவித்தார். இதனை கருத்தில் கொண்ட நீதவான் பிள்ளைகளின் சடலங்களை அவர்களது தாத்தா மற்றும் பாட்டியிடம் ஒப்படைக்க உத்தரவிட்டுள்ளார். அதன்படி உயிரிழந்த 2 பிள்ளைகளின் சடலங்களும் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்குட்படுத்தப்பட்ட பின்னர் பிள்ளைகளின் தாத்தா மற்றும் பாட்டியிடம் ஒப்படைக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார். தாத்தா மற்றும் பாட்டியிடம் ஒப்படைக்கப்பட்ட சடலங்கள் அனுராதபுரத்தில் உள்ள தனியார் மலர்ச்சாலை ஒன்றில் வைக்கப்பட்டு நல்லடக்கம் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.